சார், அந்த பெரிய பணக்காரன் சிராணி நீங்களா?
நான் தான்
உண்மையிலே நீங்களா? ஓகே. நான் நீங்க பெரிய பணக்காரன், உங்களுக்கு ஒரு ஆயிரம் பல்லு பத்து வயிறு அப்படி இருக்குன்னு நினைச்சேன். நீங்க என்னன்னா நீங்க என்னன்னா ஒல்லியா இருக்கீங்க?
யோ ஏயா, இப்படிலாம் கேட்கக்கூடாதுயா. யோ, ஒரு மனுஷனுக்கு சராசரியா எப்பயும் போல ஒரு கிலோ தான் இருக்கணும். சரி, என்ன கேட்க வந்தியோ அதை கேளு.
ஓகே சார், நான் கொஸ்டினுக்கு வரேன்.
காலையில ஒரு நாலு இட்லி, சாம்பார், சட்னி, அவ்வளோதான் சாப்பிடுவேன்.
உண்மையாவா?
ஆமா.
இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய அதிபர், பணக்காரன், வெறும் நாலு இட்லி தானே சாப்பிடுவீங்க?
ஆமா.
சார், நான் என்னென்னமோ கற்பனை கற்பனை பண்ணி வச்சிருந்தேன். ஒரு ஆயிரம் இட்லி, ரெண்டாயிரம் தோசை அப்படி சாப்பிடுவீங்க நான் கற்பனை பண்ணி வச்சிருந்தேன். நீங்க என்ன வெறும் நாலு இட்லின்னு சொல்றீங்க?
தம்பி சொல்றேன் கேளு. பணக்காரனா அதிகமாக சாப்பிடக்கூடாது, சராசரி மனுஷன் மாதிரி தான் சாப்பிடணும். சரி, அடுத்த கேள்வியை கேளு.
சரி, ஓகே. அடுத்து ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிடுவீங்க?
இன்னும் ஒரு பதினோரு மணி போல ரெண்டு ரெண்டு பிஸ்கட்டு, ஒரு டீ இல்லை காஃபி.
அவ்வளோதானா சார்? நீங்க ஆயிரம் குர்குரே பாக்கெட்டு அப்படி சாப்பிடுவீங்க நான் நினைச்சேன்.
Hey idiot man, you are fool fool. First வெளியில போயா.
ஓகே சார், டென்ஷன் ஆகாதீங்க. நான் அடுத்த கேள்வி வரேன். அப்ப மதியத்துக்கு என்ன சாப்பிடுவீங்க?
மதியத்துக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ், ரெண்டு ஃப்ரைட் ரைஸ். ஏன்?
அவ்வளோதானா?
ஆமாம், சத்தமாக சொல்கிறேன்.
ரெண்டு தான்.
ஆமாம்.
நான் ஆயிரம் ஃப்ரைட் ரைஸ், ரெண்டாயிரம் பிரியாணி அப்படி சாப்பிடுவீங்கன்னு நினைச்சேன். இவ்வளோ பணம் வச்சிருக்கீங்களே.
யோ, இவ்வளோ நேரம் என்னையா சொல்லிட்டு இருந்தேன்? வெளில போயா ஃபஸ்ட்டு. இடியட், ஒரு idiot full.
சரி, okay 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 கோவப்படாதீங்க. நைட்டுக்கெல்லாம் என்ன சாப்பிடுவீங்க அதெல்லாம் சொல்லுங்க.
யோ, ஒரு தோசை, சாம்பார், சட்னி, அவ்வளோதான்.
நிஜமாவா?
ஆமாம்.
நீங்க ஆயிரம் சப்பாத்தி ஆயிரம் தோசை சாப்பிடுவீங்க நான் நினைச்சு வச்சிருந்தேன்.
வெளில போயா ஃபஸ்ட்டு.
ஓகே சார், கோவப்படாதீங்க.
யோ,
சார், ஒன் லாஸ்ட் கொஸ்டின்,
சொல்லு.
இது நமக்குள்ளேயே இருக்கட்டும். நீங்க இவ்வளோ காசு வச்சிருக்கீங்களே, அதை வச்சு என்னதான் பண்ணுவீங்க?
இன்னும் அதிகப்படுத்துவேன்,
அதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
இன்னும் அதிகப்படுத்துவேன்யா.
சரி, அதெல்லாம் வச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்க?
யோ ஃபுல், வெளில போ, வெளில போ, வெளில கொண்டு போ பீரே.
இருங்க இருங்க.
நம்ம எங்கம்மா போறோம்?
கோயிலுக்கு போறோம்டா.
கோயில் எங்க இருக்கு?
மலையில இருக்கு.
ஏன் கோயில் கீழே இருக்காதா?
அது மலையில இருக்கு வச்சிருப்பாங்க, அதனால மலைக்கு தான் போவோம். ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் மருந்து வாங்கிக்கலாம்.
அம்மா ஐஸ்கிரீமா?
மருந்து வாங்கி தரீங்களா?
பலூன் பலூன்.
அம்மா பலூன்மா.
வந்து வாங்கிக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கலாம்டா.
அம்மா பலூன்மா. அம்மா ஏரோப்ளேன்மா.
கோயிலுக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கலாம்.
அம்மா ஏரோப்ளேன்மா.
கோயிலுக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கலாம்டா.
எனக்கு ஐஸ்கிரீம் பலூன் எல்லாம் வேணும்.
என்ன இங்க சத்தம்? என்ன பாப்பா?
எங்க அம்மாவை காணோம்.
எந்திரி பாப்பா. என்ன பாப்பா?
எங்க அம்மாவை காணோம்.
சரி, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், பேசாம வா பாப்பா.
எங்க அம்மாவை காணோம்.
சரி, பலூன் வாங்கி தரேன் பாப்பா.
எங்க அம்மாவை காணோம்.
அமைதியா இரு பாப்பா. பிளேன் வாங்கி தரேன், ஏரோப்ளேன் வாங்கி தரேன், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் பாப்பா.
எங்க அம்மாவை காணோம். எங்க அம்மாவை காணோம்.
என் பிள்ளைய யாராவது பாத்தீங்களா?
ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வா.
எங்க அம்மாவை காணோம்.
என் பிள்ளைய பாத்தீங்களா? எங்கடி போன உடனே எங்கெல்லாம் நான் தேடிட்டு இருக்கேன்.
ஏம்மா, அம்மா, புள்ளைய விட்டுட்டு எங்கம்மா போயிருந்தீங்க?
நான் இங்கதான் அவளை தேடிட்டு இருந்தேன்.
இனிமேதான் புள்ளைய ஒழுங்கா பாத்துக்கோங்க.
வா, ஐஸ்கிரீம் வாங்கி தரட்டா?
இல்ல, எனக்கு நீயே போதும்.
இல்ல, பலூன் வாங்கி தரேன் வா.
எனக்கு நீயே போதும்.
ஏரோப்ளேன் வாங்கி தரேன்.
எனக்கு நீயே போதும்.
ஆகவே முன் வந்து ஏறக்குறைய அவங்களாகவே பேசிக்கிறாங்க. நான் கதையை மட்டும்தான் சொன்னேன் அவங்கக்கிட்ட. நான் எந்த வித வசன பயிற்சி எதுவுமே கொடுக்கல. வசன பயிற்சியெல்லாம் நேற்று செந்தி அண்ணாச்சியும் நானும் எப்படி பேசணும், எந்த தளத்தில் நின்று பேசணும் அப்படின்னு நேற்று பயிற்சியாக கொடுத்தோமே தவிர இதை வசனமாக எழுதவே இல்லை. சொன்ன கதையை வச்சு இந்த அளவு வெளிப்படுத்துகிறாங்கன்னா நாளை கலை இலக்கிய பெருமன்றத்தின் நாடகத்திற்கான நம்பிக்கை தூண்கள் இங்கே கிளம்பி கொண்டிருக்கின்றன. அவர்களை பாராட்டும் விதமாக ஒவ்வொருவரும் தங்களுடைய அறிமுகத்தை செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நிகிர்தன், பெருமாபுரம். அபிலேஷ், பெருமாள்புரம். ஹர்ஷன், பெருமாள்புரம். ரக்ஷன், கன்னியாகுமரி. அர்னித், விருதாச்சலம். பிரகிசன், பெருமாள்புரம்.
Gracy Merlin Kottaram. Gracy Merlin Kottaram.
Uttam Singh, Madurai.
Johindram, Rajapalayam.
Arunkum Arunkumar Rajapalayam.
Vishnupriya Perumalpuram.
Srimathi Kottaram.
Deersana, Perumalpuram.
இந்த குழந்தைகளை கட்டி மேய்ச்சது ரெண்டு நாளாக நம்ம தோழர் நித்யா கணேசன் அவர்கள். அவர்களுக்கு ஆகப்பெரும் ஒரு பாராட்டுதலை இந்த அரங்கம் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.